ஒவ்வொரு ஜெபங்களையும் கேட்டு கர்த்தர் தாமே எங்களுக்கு நீங்க பதில் கொடுக்க போறீங்களப்பா, அதற்காய் நன்றி.
ஆமென்.
வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களும் சாட்சி உள்ள பிள்ளைகளாய் தேவன் தாமே அற்புதங்களை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் தேவன் தாமே ஆண்டவர் நீங்க மாற்ற போறீங்க, அதற்காய் நன்றி ஏசப்பா.
ஸ்தோத்திரம்.
அந்த வார்த்தையின் பகுதிக்காய் நன்றி. தேவன் தாமே எங்களோடு கூட பேசுங்க. உம்முடைய வார்த்தை நாங்கள் செவியை சாய்த்து உம்முடைய வார்த்தை நாங்கள் கீழ்ப்படிய கர்த்தர் தாமே எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த வார்த்தை எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்க கர்த்தர் தாமே உம்மிடத்துல கிட்டி சேர்க்க அதை ஆண்டவரே நீ வழிநடத்த போறதற்காக நன்றி செலுத்துறோம் அப்பா.
ஆமென்.
முடிவு மட்டும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம், உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய தயவு எங்களோடு கூட இருந்து தாங்கி வழிநடத்த போகிற நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
உம்முடைய அன்பின் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த நாள்ல கூட வந்து எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் நம்ம திரும்ப வந்து ஒரு முறை தியானமா நம்ம எடுத்துக்கொண்டு நம்ம பார்க்கிறோம். தெரியும் நமக்கு எல்லாமே, தேவன் வந்து ஊசாவை வந்து அடிச்சாரு, அவனை கொன்னு போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்போ ஆண்டவர் வந்து அவன் என்ன தப்பு செஞ்சான், அப்போ அவன் மற்றவங்களை வந்து அவர் வந்து அடிச்சு கொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரணங்கள் தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, தெரியாதவங்களும் இருப்பாங்க. அப்போ அந்த காரணங்களும் நம்ம ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ரீசனை தெரிஞ்சுக்கிட்டு அப்போ நம்ம எப்படி அதுக்கேற்ற மாதிரி நம்ம இருக்கணும், ஆண்டவர் நமக்கு எவ்வளோ கிருபையா நம்ம நாளை வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். 2 சாமுவேல் 6:1-8 வரைக்கும் இருக்கு இந்த சம்பவம். பின்பு தாவீது இஸ்ரவேலர் எல்லாருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட 30,000 பேரை கூட்டி, கேருபீன்களின் நடுவே வாசமாயிருக்கிற சேனைகளுடைய கர்த்தரின் நாமம் தொழுது கொள்ளப்படுகிற தேவனுடைய பெட்டியை பாளையூதாவிலிருந்து கொண்டு வரும்படி அவனும் அவனோடிருந்த அந்த ஸ்தலத்தாரும் எழுந்து போய் தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதத்தின் மேல் ஏற்றி அதை கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டிலிருந்து கொண்டு வந்தார்கள். அபினதாபின் குமாரனாகிய ஊசாவும் அகியோவும் அந்த புது ரதத்தை நடத்தினார்கள். அவர்கள் தேவனுடைய பெட்டியை ஏற்றி அதை கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டிலிருந்து நடத்தி கொண்டு வருகிறபோது அகியோ பெட்டிக்கு முன்னாலே நடந்தான். இது வரைக்கும் உங்களுக்கு புரியுது இல்ல? தேவனுடைய பெட்டியை வந்து தாவீது என்ன பண்றாரு, கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டில இருந்து என்ன பண்றாரு, அவர் வந்து தேவனுடைய பெட்டியை வந்து கொண்டு வராரு. அதை வந்து அபினதாபின் குமாரனாகிய ஊசாவும் அகியோவும் தான் அந்த வந்து புது ரதத்துல மேல அந்த பெட்டியை வந்து வழிநடத்தி கொண்டு வராங்க.
தாவீதும் இஸ்ரவேல் சந்ததியார் அனைவரும் தேவதாரு மரத்தால் பண்ணப்பட்ட சகலவித கீத வாத்தியங்களோடும் சுரமண்டலம், தம்புரு, மேள, வீணை, கைத்தாளம் ஆகிய இவைகளோடும் கர்த்தருக்கு முன்பாக ஆடிப்பாடிக்கொண்டு போனார்கள். அவர்கள் நாகோனின் கலம் இருக்கிற இடத்துக்கு வந்தபோது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தபடியினால் ஊசா தேவனுடைய பெட்டியினிடமாய் தன் கையை நீட்டி அதை பிடித்தான். அப்பொழுது கர்த்தருக்கு ஊசாவின் மேல் கோபம் மூண்டது. அவருடைய துணிவின் நிமித்தம் தேவன் அங்கே அவனை அடித்தார். அவன் அங்கே தேவனுடைய பெட்டி அண்டையில் செத்தான். அப்பொழுது கர்த்தர் ஊசாவை அடித்தது நிமித்தம் தாவீது விசனப்பட்டு அந்த ஸ்தலத்திற்கு இந்நாள் மட்டும் வழங்கி வருகிற பேரேஸ் ஊசா என்னும் பேரிட்டான். ஆண்டவருடைய பெட்டியை வந்து கொண்டு வராங்க. ஒரு புது வண்டியில ஏத்தி மேளதாளம்னு சொல்லிட்டு உற்சாகமா அவங்க கொண்டு வராங்க, வழிநடத்தி வராங்க. மாடு வந்து ஒரு இடத்துல வந்து அது மிரண்டதுனால அந்த பெட்டி, ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி வந்து சாஞ்சிருச்சு. ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி சாஞ்சிருச்சுன்னு சொல்லி தானே ஊசா போய் பிடிக்க போனாங்க. இதுல ஏதாவது தப்பு இருக்கா? அப்ப ஏன் ஆண்டவரோட கோவம் வந்து ஊசாவை அந்த இடத்துல அவர் அடிச்சிட்டாரு? ஏன் கொன்னாரு? ரொம்ப பயங்கரமான ஆண்டவரா இருக்காரு. பாவம், ஆண்டவரோட உடன்படிக்கை பெட்டி விழக்கூடாதுன்னு தானே அவர் தாங்கி பிடிச்சாரு. வேற என்ன தப்பு செஞ்சாரு? உடனே அவருடைய கோவம் வந்து என்ன பண்ணாரு, அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாரு, ஊசா வந்து என்ன பண்ணாரு, ஆண்டவர் வந்து அடிச்சு போட்டார். முதலாவது நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், தேவனுக்கு நல்லது செய்யவோ அல்ல தேவனை காப்பாற்றவோ இங்க யாருமே தேவை கிடையாது. ஆண்டவரை நான் தான் தாங்கி பிடிக்கிறேன், ஆண்டவருடைய ஊழியத்தை நான் தான் போய் தாங்கி பிடிக்கிறேன் அப்படின்னு யாருமே வந்து ஆண்டவருக்கு வந்து நல்லது செய்யணும்னு இல்லை. அவருடைய வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும் ஆட்களே இங்க தேவை. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி கீழ்ப்படிஞ்சு நடக்கிறவங்களே ஆண்டவருக்கு தேவையே தவிர அவரை தாங்கி பிடிக்கிற ஆட்கள் வந்து ஆண்டவருக்கு அது தேவையே இல்லை. அவரை யாரும் தாங்கி பிடிக்கணும் நிறுத்தணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. ஆண்டவர் இதை சொன்னாரா, அதை கீழ்ப்படிஞ்சோமா, ஆமென், அப்படியே நாங்க செய்யறோம் ஆண்டவரே அப்படின்றது தான். உதாரணமா கூட ஒரு கதையை கூட பார்க்கலாம். ஒரு முதலாளி வந்து இருக்காரு, ஒரு எம்டிஆர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து அவர்கிட்ட வேலை செய்யறவங்க கிட்ட ஒரு தொகையை கொடுத்து, நான் சொல்ற கடைக்கு போயிட்டு நான் சொல்ற பொருளை நீ வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. இந்த தொழிலாளி, இந்த ஊழியர் என்ன பண்ணிட்டாரு, அந்த காசை வாங்கிட்டு போயிட்டு அவர் சொல்ற கடைக்கு இல்லாம வேற கடைக்கு போயிட்டு அதே பொருளை தான் வாங்குறாரு. ஒரு கம்மியான விலைக்கு வாங்கிட்டு மிச்ச காசையே வந்து என்ன பண்றாரு, காசையை மிச்சப்படுத்துறாரு. அப்போ வந்து நம்ம முதலாளி வந்து நம்மளை பாராட்டுவார், அவர் கொடுத்த காசுல அவர் கொடுத்த பொருளை நம்ம வாங்கிட்டோம், நம்ம வந்து காசையும் வந்து நம்ம மிச்சப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவாருன்னு நினச்சிட்டு போறாரு. ஆனால் வந்து அந்த முதலாளி என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப கோவப்பட்டார். நான் உனக்கு என்ன செஞ்சேனோ நீ அதை தான் செய்யணும், நான் எந்த கடைக்கு போக சொன்னோ நீ அந்த கடைக்கு தான் போயிருக்கணும், எந்த கடையில் நல்ல பொருள் கிடைக்கும்னு எனக்கு தெரியும், நீ எனக்கு மாறா நீ இஷ்டத்துக்கு ஒன்று செஞ்சா எப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு முதலாளி வந்து அவரை கடிஞ்சு கொண்டு என்ன பண்ணிட்டாரு, அவரை வேலையை விட்டே தூக்கி போட்டார். அப்படிதான் தேவனுடைய காரியங்களை நமக்கு தோன்றும்படி நமக்கு இஷ்டப்பட்டபடி அது வந்து செய்வது வந்து ஆண்டவருடையது வந்து வியாபாரம் இல்லை. அது ஒரு காய்கறி வியாபாரமோ எதுவுமே கிடையாது. நமக்கு தோணா அப்படி பண்ணிக்கலாம், நமக்கு தோணா அப்படி பண்ண தேவையில்ல, நமக்கு தோணா விட்டுறலாம் அப்படின்றது தேவனுடைய காரியமே கிடையாது. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் என்ன நமக்கு கட்டளை கொடுக்குறாரோ அவரு தான் நம்மளுடைய முதலாளி, அவர் தான் நம்மளுடைய எஜமான். அவர்கிட்ட வேலை செய்கிற ஒரு சாதாரண எம்ப்ளாயி தான் நம்ம. அவர் நமக்கு என்ன சொல்றாரோ அதை தான் நம்ம செய்யணும். சரி, முதலாளி இப்படி சொல்லிட்டார், நாம் இப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ற துணிகரமா ஒரு காரியங்களும் வந்து நம்ம செய்யக்கூடாது. நம்மளுடைய சொந்த வழியில நம்ம வந்து நடக்கவும் கூடாது. அப்போ ஊசா கர்த்தரால் அடிக்கப்படுவதற்கு 2 காரணங்கள் உண்டுன்னு சொல்லி பார்க்கிறோம். இதுல அவர் வந்து ஊசா ஒண்ணுமே செய்யல, அந்த பெட்டி கீழே வந்துருச்சுன்னு தாங்கி தான் பிடிக்க போனாரு, அது ஒரு குத்தமா அப்படின்னா, அது இல்லாம அதுக்கு முன்னாடி 2 காரியங்கள் வந்து அவங்க தவறா வந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு மீறி இவங்க வந்து அதை செஞ்சிருக்காங்க. என்னன்னா, முதலாவது காரியம் வந்து கர்த்தருடைய பெட்டி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, புது ரதத்துல, அதாவது ஒரு மாட்டு வண்டியில வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏற்றியதற்காக. கர்த்தரோட உடன்படிக்கை பெட்டி வந்து நல்லா தெரியும், ஆசாரியர்கள் தான், அதுவும் சாதாரண ஆசாரியர்கள் கிடையாது, பரிசுத்தமாக்கப்பட்ட ஆசாரியர்கள் தான் என்ன பண்ணணும், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து போகணும்னு சொல்லிட்டு இஸ்ரவேலர்களுக்கு தேவன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ஒரு கட்டளையே அவர் கொடுத்துருக்காரு. ஆனா இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு புதுவிதமான என்ன பண்ணிட்டாங்கன்னா, பெலிஸ்தர்கள் வந்து என்ன பண்றாங்க, புறஜாதியார்கள் வந்து அந்த நாள்ல வந்து இப்படி ஒரு ரதத்துல மாட்டு வண்டியில தான் வந்து எல்லாத்தையும் ஏற்றி கொள்றது, அந்த மாதிரி காரியங்களை செய்வாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து ஆண்டவருடைய வார்த்தையை மீறி ஆசாரியர்கள் தான் சுமந்துட்டு போகணுன்றதை மீறி இவங்க என்ன பண்றாங்க, ஒரு புது ரதத்துல ஒரு மாட்டு வண்டியில என்ன பண்ணிட்டாங்க, ஆண்டவரோட உடன்படிக்கை பெட்டியை அவங்க வந்து ஏத்திட்டாங்க. இந்த ஸ்டார்டிங் காரியமே ஆண்டவருக்கு வந்து ஒரு கோபத்தை உண்டு பண்ணிருச்சு. அந்த ஆரம்பமே ஆண்டவருக்கு புறம்பா இவங்க செஞ்ச காரியம் ஆரம்பமே அவருக்கு என்ன பண்ணிருச்சுன்னா கோபத்தை ஏற்படுத்திருச்சு. ரெண்டாவது காரியம் என்னன்னா, கர்த்தருடைய பெட்டியை பரிசுத்தமாக்கப்படாத ஊசா தொட்டதற்காக. அந்த பெட்டியை தொடணும்னா கூட அதுல வந்து அதுக்குன்னு ஒரு ஆள் நியமிச்சுப்பட்டு அவங்க என்ன பண்ணும், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கணும். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியானது மகா பரிசுத்தமான ஸ்தலத்துல தான் இருக்கக்கூடியது. ஸ்தலம் பரிசுத்தமான ஸ்தலம், மகா பரிசுத்தமான ஸ்தலம். இன்னைக்கு நம்ம சர்ச்சுக்குள்ள வந்து எங்க வேணா உட்காந்துக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம், யார் வேணா ஆல்டர்ல உட்காந்துக்கலாம், யார் வேணா நிக்கலாம் அப்படின்ற நிலைமைக்கு வந்து போயிருச்சு. அது மகா பரிசுத்தமான ஸ்தலம். அங்க நிக்கணும்னா ஆண்டவருக்குன்னு அர்ப்பணிச்ச ஆசாரியர்கள் அப்படின்னு ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தவங்க, அப்படியே ஒரு ஆண்டவர் நியமனம் பண்ணவங்க அப்படிதான் வந்து நிக்கணும். ஆனா இந்த காலகட்டத்துல அந்த எதுவுமே இல்லாம போயிருச்சு. அப்போ அந்த காலகட்டத்துல வந்து அதுக்குன்னு ஆசாரியர்கள் இருந்தா மட்டும்தான் அங்க போக முடியும். அப்படியேப்பட்ட மகா பரிசுத்த ஸ்தலத்துல தான் அந்த உடன்படிக்கை பெட்டியுமே இருக்கும். அப்போ வந்து பரிசுத்தமாக்கப்பட்ட ஆசாரியர்கள் தவிர வேற ஒருவரும் என்ன பண்ணக்கூடாது, அதை தொடக்கூடாது. அப்போ அந்த பரிசுத்தமாக்கப்பட்டவங்க யாருன்னா அவர் தான் 1 சாமுவேல் 7:1 பார்ப்போம். 1 சாமுவேல் 7:1 படிக்கலாம்.
அப்படியே கீரியாத்யாரீமின் மனுஷர் வந்து கர்த்தருடைய பெட்டியை எடுத்து மேட்டின்மேல் இருக்கிற அபினதாபின் வீட்டிலே கொண்டுவந்து வைத்து கர்த்தருடைய பெட்டியை காக்கும்படிக்கு அவன் குமாரனாகிய எலெயாசாரை பரிசுத்தப்படுத்தினார்கள்.
ம். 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 ம்.
பெட்டிக்கு
அப்போ அமினதாபின் வீட்டிலே கொண்டு வந்து வைத்து அவன் கர்த்தருடைய பெட்டியை காக்கும்படி அவன் குமாரனான எலியாசார் தான் என்ன பண்ணிட்டாங்க, பரிசுத்தப்படுத்துனாங்க. அந்த பெட்டியை காக்கும்படி தொடும்படி அதுக்கான பரிசுத்தம் வந்து யாரை பண்ணாங்கன்னா எலியாசரை தான் பண்ணாங்க. ஆனா இங்க அப்படியே வந்தீங்கன்னா 2 சாமுவேல் 6:3 பார்த்தீங்கன்னா தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதம் மேல ஏற்றினாங்க. அதை கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டில் கொண்டு வந்தாங்க. அபினதாபின் குமாரனான அவங்களுக்கு இன்னொரு மகனும் வேற மகன்களும் இருந்தாங்க. ஊசாவும் அகியோவும் தான் அந்த புது ரதத்தை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த பெட்டி இருக்கிற ரதத்தை வந்து அவங்க நடத்துனாங்க. அப்போ வந்து ஆண்டவர் அந்த பெட்டியை நடத்தணும்னு பரிசுத்தமாக்கப்பட்டது ஒரு ஆளு, ஆனா இங்க நடத்துனது வந்து வேற 2 பேர். அப்போ வந்து இந்த பெட்டியை காக்கும்படி பிரதிஷ்டை செய்யப்பட்ட அதுக்காக பரிசுத்தமாக்கப்பட்ட எலியாசர் வந்து இங்க இல்லை. அப்போ அநேகர் கேட்கலாம், தேவனோட உடன்படிக்கை பெட்டி கீழே விழப்பட்டு தானே ஊசா வந்து பிடித்தான் என்று. அப்படி இல்லை. அப்போ வந்து ஆண்டவருடைய கட்டளையே இவங்க மீறிட்டாங்க. ஆரம்பத்திலே ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, ஆசாரியர்கள் தான் உடன்படிக்கை பெட்டியை வந்து நடத்தணும், அதே மாதிரி அதுக்குன்னு பரிசுத்தமாக்கப்பட்ட எலியாசர் தான் வந்து அதை தொடணும், எல்லாமே பண்ணணும்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்க ஆப்போசிட்டா நடந்ததுனால ஆண்டவருடைய கோபம் சீக்கிரத்துல வந்து அங்கேயே அவரை பொட்டுன்னு அடிச்சு போயிட்டார்.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஆண்டவரோட ஒரு ஊழியமா இருந்தாலும் எதுவா இருந்தாலுமே எந்த ஒரு காரியமா இருந்தாலுமே ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளா நம்ம சுயம்படி எடுத்து நம்ம அதை செய்யவே கூடாது. ஆண்டவருக்காக ஒரு எதை ஸ்டார்ட் பண்ணாலும் எதை பண்ணாலும் ஆண்டவர் இதை செய்யலாமா, இதை சேர்க்கலாமா, இதை சேர்க்கக்கூடாதா, இது வேணுமா, இது வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது அவர் நம்மகிட்ட பேசுவாரா பேச மாட்டாரா? கண்டிப்பா பேசுவார். ஒருத்தவங்க சத்தத்தை கேட்பாங்க, ஒருத்தவங்களுக்கு உணரும், ஒருத்தவங்களுக்கு நித்திரை மூலமா ஆண்டவர் பேசுவாரு, ஒருத்தவங்களுக்கு வார்த்தை மூலமா ஆண்டவர் பேசுவாரு. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? கண்டிப்பா பேசுவார். நான் கூட நினைக்கல, எப்படின்னா ஆண்டவரே உனக்காக ஏதாவது ஊழியம் செய்யணும், ஆனா அது எப்படி செய்யறது? சண்டே கிளாஸ் ஒன்றையும் ஆண்டவர் நீங்க கொடுத்தீங்க, எல்லாமே அவர் கொடுத்தது, அவர் நடத்துறது, என்னால ஒண்ணுமே சாதிக்க முடியாது, அவர் செய்யறது. அப்போ வந்து இப்போ நம்ம இப்போ இந்த புது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இப்போ இதெல்லாம் நான் என்ன செய்யணும், இப்போ நான் எப்படி அடுத்த ஸ்டெப் எப்படி பண்றது, என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து எங்க மீட்டிங் வச்சாங்கல்ல, அப்போ வந்து ஐயாவா சொன்னாரு. நான் சொன்ன ஏதாவது ஒரு ஜபம் வந்து விடுதலை ஜபம் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வெள்ளிக்கிழமை ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தனால நீ வார்த்தையை நீ கொடுத்துருமா அப்படின்னு சொன்னார். அந்த டைம்ல எனக்கு எப்படி என்ன நம்மலாம் படிச்சிருக்கோமா, இல்லை பைபிள் காலேஜ் போயிருக்கோமா, என்ன தெரியும், எப்படி நம்ம பண்றதுன்ட்டு ஒரு அந்த ஒரு இது. ஆனா அந்த டைம்ல எதுவுமே இல்லை, ஏதோ ஒரு தெளிவுபடுத்துற மாதிரி அதை நீ ஏத்துக்கோ அப்படின்னு ஏதோ பேசுற மாதிரி நமக்கு ஒரு உணர்வு. அப்போ ஆண்டவர் வந்து நமக்கு வந்து அது கொடுக்குறாங்க. கொடுத்ததுல இருந்து அவர் தான் கொடுக்குறாரு, அவர் தான் பேசுறாரு, அவர் தான் நடத்துறாரு. இதெல்லாம் நான் இதுல சாதிக்கிறதுல ஒண்ணுமே கிடையாது. அப்போ இந்த புது வருஷத்துல நான் ஏதோ ஒரு சின்ன பெரிய காரியம் நான் ஒன்றும் சாதிச்சிடல, ஒரு சின்ன ஒரு புள்ளி அளவு ஆண்டவர் வந்து கொண்டிருக்காரு. இப்போ இதன் மூலமா ஒரு பழக்கம் இது தெரிஞ்சுக்கலாம்ல. இப்போ இல்லைன்னா அந்த பைபிள் எடுத்து படிப்பேனா, இப்போ இது சொல்லணுமே, இப்போ நம்ம மெசேஜ் ஏதாவது கொடுக்கணுமேன்றதுக்காக தான் நம்ம எடுக்கிறோம்ல. அப்போ ஆண்டவர் சின்ன ஒரு புள்ளி, ஒரு சின்ன ஒரு துவக்கத்தை வந்து ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அப்படிதான் ஊழியத்துல நம்ம எந்த ஒரு முடிவு எடுக்கிறதாலும் மனுஷங்க சொல்றது கிடையாது, நம்மளோட மாம்சம் செயல்படுறது கிடையாது. வேணுன்றதும் வேணாம்ன்றதும் கொடுக்கணுன்றதும் கொடுக்கக்கூடாதுன்றதும் எது வந்தாலும் எடுக்கணும் எடுக்கக்கூடாது, எந்த காரியமா இருந்தாலும் ஆண்டவரை நீங்க என்ன செய்றீங்க, அவர் அழகா நடத்துவார். அவர்கிட்ட நீங்க எல்லாத்தையுமே நீங்க அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டா, அவருடைய வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ண கீழ்ப்படிஞ்சிட்டா அவர் எல்லாமே நடத்துவார். அப்படிதான் வந்து எந்த ஒரு ஊழியமா இருந்தாலும் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துல பய பக்தியோட இருக்கணும். நாங்க வந்து சண்டே கிளாஸ் பிள்ளைங்களை கூட இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னேன், காணிக்கை பாட்டு பாட சொன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, உங்களுக்கு ஒரு வாரம் டைம் இருக்கு, அதை கத்துக்க இல்லாம வர்ஷிப் போயிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் சின்ன பசங்க தான் வெளியே போயிட்டாங்க. அதை நான் பார்த்துட்டு இருந்தேன். துணிகரமா ஏன் செஞ்ச, உனக்கு அப்பேற்பட்ட காணிக்கை பாட்டு பாட சொல்லுதா, இங்க ஆராதனை போயிட்டு இருக்குது, அதெல்லாம் ஆராதனைலாம் விட்டுட்டு உங்க இஷ்டத்துக்கு நீங்க போனீங்கன்னா உங்களை யார் போக சொல்றது, உங்களுக்கு அந்த ரைட்ஸ் உங்களுக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னு அவங்க சொல்லும் போது என்ன பண்ணிட்டாங்க, பயந்துட்டாங்க. அப்பா நீங்க அந்த மாதிரி காரியங்கள் செய்யவே கூடாது, சபைக்குள்ள வந்துட்டா உங்களுக்கு யூரின் வந்தா கூட நீ அடக்கிட்டு தான் உட்காரணும்னு சொல்லிட்டேன். எல்லாம் முடிச்சுட்டு தான் நீ வெளியே போயிடணும், இல்லை வரதுக்கு முன்னாடி தான் போயிட்டு வந்துடணும். இந்த ஏழுந்து போறது, ஏழுந்து வர்றது, இங்க பாக்குறது, இங்க பேசுறது, அப்பதான் டைரி வச்சு கிறுக்கிறது, நோட்டை வச்சு கிறுக்கிறது, அப்ப ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு விளையாடுறது, போக போக திருத்திடுவேன். இப்ப எதுவும் சொல்ல முடியல. இந்த மாதிரி காரியங்கள்லாம் சபைக்குள்ள நீ செய்யவே கூடாது. அங்க பாஸ்டர் நிக்கல, அங்க யார் இருக்காங்க? ஏசப்பா இருக்காரு. நீங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி யார் வந்துட்டாங்க?
ஆண்டவர்.
அவர் வந்து நீங்க கண்டு விசுவாசிக்கிறவங்களை விட காணாம விசுவாசிக்கிறவங்களுக்கு தான் என்ன சொல்றாரு ஆண்டவர் அதிக காரியங்கள். அப்ப நம்ம அங்க ஆண்டவர் நம்ம கண்ணால பார்க்கலன்னா கூட நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஆவியின் கண்களால நம்ம என்ன பண்றோம், அங்க ஏசப்பா இருக்கிறாருன்றதை உணர்ந்துட்டா நீங்க இப்படிலாம் செய்வீங்களா, நீங்க பக்கத்துல எல்லாம் பேசுவீங்களா? இன்னும் சில பேர் வந்து ஒரு மெசேஜோ இல்லை ஏதாவது கொடுக்கும் போது பயங்கரமா ரிப்ளை கொடுப்பாங்க. அப்படியா அப்படியா அப்படியான்பாங்க. ஆண்டவருடைய சமூகத்துல துணிகரமா பெண்கள் வாயை திறந்து பேசவே கூடாதுன்னு வசனம் இருக்கு.
ஆமென்.
அந்த எந்த வசனம் நான் அடுத்த வாரம் தேடி கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொல்றேன். ஒரு வசனம் இருக்குது. ஒரு சபையிலனா அந்த ஒழுங்கு இருக்கணும். ஒரு ஆசாரி நடத்திட்டு இருக்கான்னா துணிகரமா பெண்கள் வாயை திறக்கவே கூடாதான்.
ஆமென். ஆமென்.
திறந்தாருன்னா அது ஆண்டவர் பார்த்துட்டு இருக்காரு. அது பயங்கரமான பனிஷ்மெண்ட் இருக்குது.
ஆமென்.
எப்பேற்பட்ட காரியங்கள்லாம் அநேக காரியங்கள் உண்டு. அப்ப நம்ம என்ன செய்யணும், இப்ப ஊசா என்ன செஞ்சாங்க, ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு என்ன பண்றாங்க, அவங்க கீழ்ப்படிஞ்சாம நீ ஆபத்துலேனா கூட நீ அப்படி தாங்கி பிடிக்கணும்னு அவசியமும் கிடையாது. அது விழாத அளவுக்கு அவர் என்ன பண்ண தொடர்ந்து முன்னாடி அவர் ஏதாவது ஆண்டவர் என்ன பண்ண செஞ்சிருப்பாரா செஞ்சிருக்க மாட்டாரா? செஞ்சிருப்பாரு. அப்ப நம்ம பரிசுத்தம் இல்லையே, அப்ப ஆண்டவரோட ஊழியம் செய்யணும்னாலும் நம்ம என்ன பண்ணணும், நம்மள நம்ம பரிசுத்தப்படுத்திக்கணும், நம்ம பரிசுத்தமா இருக்கணும். நம்ம நிக்கிற இடத்துக்கு ஏத்த மாதிரி, ஐயோ அந்த இடம் இப்ப இங்க நிக்கிற, இப்ப வந்து நான் ஞாயிற்றுக்கிழமை வந்து இங்க நின்று இந்த இடத்துல நின்று பாட்டு பாடுறது கூட ஐசப்பா தகுதி இல்லை, தகுதி இல்லை, எனக்கு தகுதி இல்லை, தகுதி இல்லை, நம்ம அதுக்கு தகுதியா, தகுதியே கிடையாது.
ஆமென்.
அந்த ஒரு பயம், அந்த ஒரு நடுக்கம், எதுக்குமே நமக்கு தகுதி கிடையாது. அந்த பயத்தோட நம்ம தாழ்த்தி எல்லா விஷயத்தையும் ஆண்டவர் பார்த்துட்டு இருக்காருன்னு நம்ம அப்படி செய்யும் போது உசாவை போல நம்ம துணிகரமா செய்யாத ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் என்ன சொல்றாரோ நம்மள அவரை தாங்கி பிடிக்கணும்னு நம்ம யார் அவரை தாங்கி பிடிக்கிறதுக்கு, நம்ம ஊழியத்தை தாங்கி பிடிக்கிறதுக்கு நம்ம யாரு, நம்மளை கொண்டு இதை செய்ய நம்ம கொடுத்தாரா, அதை நம்ம என்ன பண்ணணும், முழு மனசோட செய்யும் போது கர்த்தர் நிச்சயமா நம்மளை அவர் ஆசீர்வதிக்கும் தேவனா இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
தேவன் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி.
ஐயா மலர் அக்கா அவங்க அக்காவுக்காக ஜெபம் பண்ணுங்க.
ஆ சரி, மலர்.
அக்காவுக்கு, அவங்க அக்கா உடம்பு சரியில்லைங்க.